Hello viewers, Pandian store new promo. பழனிக்கு வந்து பொண்ணு பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே போயிட்டு ரொம்பவே சந்தோஷமாக பொண்ணெல்லாம் பார்த்துட்டு எல்லாமே ஓகே எடுத்து, இதுதான் பையன், இவன் வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தன் அப்படின்ற மாதிரியெல்லாம் பாண்டியன் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால பொண்ணுடைய ஃபேமிலி எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பொண்ணும் பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லிடுது. பழனிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. ஆனால் இந்த இடத்துல சக்திவேலு முத்துவேலு எல்லாம் ஒன்றா உட்காந்து டைனிங் ஹாலில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவனுக்கெல்லாம் பொண்ணு செட் ஆயிருக்க போதா, ஏன்னா அந்த பாண்டியன் போய் என்ன சொல்லியிருப்பான், பொட்டில் சுற்றுற வேலை செய்கிறோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான். ஐயோ இந்த குடும்பம் வேண்டாம், பொட்டில் சுற்றுற குடும்பத்தில் போய் நம்ம பொண்ணு ஏன் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிருப்பு, கண்டிப்பாக கொடுக்காத போயிடுவாங்க. பழனிக்கு நான் அப்படியே ஒரு நல்ல சம்மதத்தை பார்த்து கல்யாணம் பண்ண வேண்டியதாண்டி இவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிக்கிறாங்க. அப்புறம் இவங்க காதுக்கு நல்லா வில்லன்ட்டு பாண்டியன் வந்து பழனிக்கு பொண்ணு செட் ஆயிடுச்சு, அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம், யார் வரணும்னு நினைக்கிறாங்களோ வரலாம் அப்படின்ட்டு சத்தம் போட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. யார் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடக்கும், கல்யாணத்தையும் நல்லபடியாக நடத்தி வைக்க வந்த பாண்டியன் என் தம்பியை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாம மாசம் அவங்களுக்கு குறைக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சக்திவேலும் முத்துவேலும் ஷாக் ஆகுறாங்க. அதோடு இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. Thank you.